என்ன கிளம்பலையா?
எங்க கிளம்பணும்?
ருக்கு வீட்டுல இன்னைக்கு விசேஷம் இல்ல, கூப்பிட்டு இருந்தாங்கல்ல, போகணும்ல, கிளம்பு.
ம், அதுங்க வீட்டு விசேஷத்துக்கு நான் போகணுமா?
ஏன் போனா என்ன?
அதுங்கெல்லாம் திங்கிறதுக்கே இல்லாம வாடகை வீட்டுல இருக்குதுங்க. அதுங்க வீட்டு விசேஷத்துக்கு போய் நின்னா ஏன் கௌரவம் என்ன ஆகுறது?
ஓஹோ, அப்படி வரீங்களா மேடம்? சரி சரி சரிங்க. நீங்க ரொம்ப கௌரவமானவங்க, கௌரவமான வீட்டுக்கு தானே போவீங்க. போங்க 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 போங்க. சமந்தியம்மா, சமந்தி கிளம்பிட்டீங்களா? போமா? ஆ போவாங்க சமந்தி. இந்த ஒரு நிமிஷம் இருங்க, நான் இந்த ஜூலியும் மாப்பிள்ளையும் கிளம்பிட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
இதுங்களுக்கு ஒன்றும் இல்லை, அதனால இதுங்க விசேஷ வீடு போய் திங்குங்க. நமக்கு என்ன ஒண்ணுமா இல்ல? இந்த மனுஷன்ல என்னதான் மனுஷனும்.
ஜூலி, மாப்பிள்ள. ஆ மாமா.
சொல்லுங்கப்பா.
என்னம்மா கிளம்பலையா? கிளம்பி இருப்பீங்கன்னு நினைச்சேன், விசேஷத்துக்கு போகணும்ல.
அப்பா எனக்கு வேலை முடிய இன்னும் அரை மணி நேரம் ஆகும்பா.
அப்படியாம்மா? சரி முடிச்சுட்டு போ போவோமா?
அப்பா முன்ன பின்ன கூட ஆகும்பா, நானும் இவரும் வரோம், நீங்க முன்னாடி போங்க.
ஏன்னா குடும்பத்தோட வரணும்னு சொல்லியிருக்காங்கம்மா. இல்லாதப்பட்டவங்க வீடு, நம்மளாம் தான் சொந்தம் பந்தமா போய் நிக்கணும், அதுக்காக தான் சொல்றேன்.
பா அதெல்லாம் போயிட்டு வரலாம்ப்பா.
உங்க அம்மா தான் கிளம்ப மாட்டேன்னு வீட்டோட கிடக்குறா, நம்ம போவோம் சரியா? மாப்பிள்ள நீங்க ஜூலியை கூட்டிட்டு வந்துருங்க. ஆ சரிங்க மாமா, நீங்க போங்க. சமந்தி நம்ம போலாங்க.
ஆ சரிங்க சம்மந்தி.
இது சமைச்சது என்னன்னு தெரியல, அது பாட்டுக்கு போகுது. இந்தா நில்லுங்க.
என்ன
உங்ககிட்ட இல்ல, உன்கிட்டதான். சமைக்கலையா? நீ பாட்டுக்கு போற.
சம்மந்தி தான் இன்னைக்கு சமைக்க வேணாம், எல்லாரும் அங்கதான் போய் சாப்பிடணும்னு சொல்லிட்டாரு, அதனால எதுவும் சமைக்கல.
எதுவும் சமைக்கலையா? அந்த வீட்டுல போய் நான் சாப்பிடுறதா?
வேணும்னா வந்து சாப்பிடு, இல்லையா பட்னிய கடை.
ஏங்க கொஞ்ச நேரம் நிறுத்துங்க. அப்ப இந்த வீட்டுல சாப்பிடறதுக்குன்னு எதுவுமே ஆக்கலையா?
சம்மந்தியம்மா நேத்து ஆக்கி வச்ச சாப்பாடு தான் ஃப்ரிட்ஜுக்குள்ள தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன், அது நாய்க்கு கொட்டணும்னு வச்சிருக்கேன், அதுதான் இருக்கு. வீட்டுல சாப்பிடறதுக்கு எதுவும் இல்ல.
அது போதுமே, ஐஸ் பிரியாணியே சாப்பிடு. நாங்க போய் வடை பாயாசம்னு மொச்சுக்கு மொச்சுக்குன்னு மொச்சிட்டு வரோம். வாங்க வாங்க நம்ம போவோம்.
எல்லாம் வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. இப்ப நான் சோத்துக்கு என்ன பண்ணுவேன்?
போன் ரொம்ப நேரம் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், போதும் போய் படுப்போ. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னு சொல்லி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, கண்ணு கெட்டு போயிடும், போ அவ்வளவுதான். விடுங்க மாமா, கொஞ்ச நேரம் தானே. இப்படி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னு முதல்ல எல்லாம் பிள்ளைங்க அழணும்னா வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு வருவோம். இப்ப அழறதுன்னா போனை காட்டினா அழுகே நின்றுதுங்களே. இப்ப அதையே சாக்கா புடிச்சுக்கிட்டு போன் இருந்தா தான் சாப்பிடுவேன், போன் இருந்தா தான் தூங்குவேன், போன் இருந்தா தான் எதா இருந்தாலும் பண்ணுவேன்னு ஒரே அடம் பிடிக்குதுங்க. மகா கதிர் போன் பண்ண அப்படி இல்ல நலங்குன்னு சொல்லி இன்னைக்கா நாளைக்கா?
இன்னைக்கு தான் சொன்ன மாதிரி இருந்துச்சு மாமா.
நான் நாளைக்கு நினைச்சிட்டு இருந்தேன். சரி கிளம்ப போயிட்டு வந்துடலாம்.
எங்கடா கிளம்ப சொல்லிக்கிட்டு இருக்க மகா இந்த நேரத்துல?
ஏமா இன்னைக்கு கதிருக்கு கல்யாணத்துக்கு நலங்கு வைக்கிறாங்களாமா, வர சொல்லி இருந்தா இப்படி, அதான் போயிட்டு வந்துடலான்னு.
ஐயா இந்த நேரத்துல எல்லாம் பிள்ளையெல்லாம் அனுப்ப முடியாது. வேணும்னா நீ போயிட்டு வா, நாளை கல்யாணத்துக்கு போய்க்கங்க.
என்னதான் இருந்தாலும் கூப்பிட்டாங்க.
ஏப்பா இந்த மாதிரி நேரம் இல்லப்பா, சாதாரணமா இருந்தா கூட அனுப்பி வைக்கலாம். இப்படி புள்ளத்தாச்சி பிள்ளைய வேற கூப்பிடுற, அதெல்லாம் வர முடியாது. நீ வேணா போயிட்டு வா.
அன்புக்குட்டி போன் பார்த்தது போதும், வா படுக்கலாம். கொஞ்சோண்டு நேரம் பார்த்தாச்சு, நீ வா. இல்லைன்னா அப்பாவுக்கும் உதவுழுகும் உனக்கும் உதவுழுகும்.
சரி மகா, அப்ப நான் போயிட்டு வரேன். நீங்க இருக்கீங்களா?
ஆ சரி மாமா, நீங்க போயிட்டு வாங்க.
ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வரணுமா இல்ல காசு எதுவும் மொய் வைக்கட்டுமா?
நலங்குக்கெல்லாம் காசு வைக்க தேவையில்ல, நாளைக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துக்கலாம்.
சரி அப்ப நான் என்னன்னு பார்த்து போயிட்டு வந்துடுறேன். பாருமா, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னு போனை விட்டுட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறா.
முதல்ல நீங்க வீட்டுக்கு வந்தா போன் யூஸ் பண்றதை நிறுத்துங்க. வீட்டுல புள்ள இருக்காளே, அவ கூட கொஞ்ச நேரம் விளையாடுவான், டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோன்றதெல்லாம் இல்ல. எப்ப பார்த்தாலும் போனை பார்க்க வேண்டியது. அவளும் விளையாடுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு உங்க கூட வந்து போன் பாக்குறா. அவ கெட்டு போறதுக்கு அவ காரணம் கிடையாது, நீங்க தான். முதல்ல போன் யூஸ் பண்றது நிறுத்துங்க.
பாரு, உன்னால நான் தான் திட்டு வாங்குறேன்.
அடி விழுகும் கொஞ்ச நேரத்துல, வா.
நீ முதல்ல போன் பார்க்காம இருடா. அப்ப உமா சொல்றதும் சரிதானே, நீ தான் போன நோண்டிக்கிட்டே இருக்க, அதனாலதான் அவளும் வாரா.
காலையிலலாம் வேலைக்கு போறேன், ராத்திரி வந்து கொஞ்ச நேரம் போன் பார்க்க விட்டுறீங்களா?
அப்ப புள்ள போன் பாக்குறான்னு நீ சொல்லாத.
சரி ரைட்டு, எல்லாரும் ஒண்ணு கூடிட்டீங்க, இனிமே நான் ஒன்னும் பேசுறதுக்கு இல்ல.
ஐயோ ஏ எரும மாடு பாதகத்தி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? நெருப்பள்ளி மூஞ்சில போட்டுக்கிட்டு இருக்க.
என்ன வலிக்குதா?
இனிக்குது. நீ படு, அப்படியே மூஞ்ச கொண்டு போய் நெருப்புல வைக்கிறேன், அப்ப தெரியும் வலியும் வேதனையும்.
இதுக்கே இப்படி சொல்றியே, என் புருஷன் சம்பாத்தியத்தை மொத்தமா எடுத்து கொடுத்தியே, அப்ப எனக்கு எப்படி வலிச்சிருக்கும்?
ஏண்டி அறிவு கெட்டவளே, அதுக்கு இதுக்கு என்னடி இருக்கு? ஏற்கனவே கொசு புடுங்கி எடுக்குது, இதுல இவ வேற சும்மா காசு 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 போடி என்கிட்ட. ஐயோ இதுல இந்த தொல்லை வேற புடுங்கி எடுக்குது. சை. ம் எங்கேயோ ஆட்டம் பாட்டமா இருக்கிற சத்தம் கேக்குதே. ஏண்டி எங்கிட்ட கத்துற சத்தம் கேக்குற மாதிரி இல்ல? ஊருக்குள்ள எதுவும் சண்டையா?
எனக்கு என்ன தெரியும், நானும் உன் கூட தானே உட்காந்துருக்கேன்.
இது மட்டும் வக்கனையா பேசு, மத்ததெல்லாம் தெரிஞ்சுக்காத. ஏதோ விசேஷமா? பசி வேற உசுர் எடுக்குது. பேசுறதுக்கு விசேஷ வீடா இருந்தா போய் சாப்பிட்டு வருவோமா?
உனக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லையா? கம்முனு இருமா.
ஏண்டி இப்ப சோறு திங்கிறதுக்கும் வழி இல்லாம போச்சு, காசும் இல்லை. இப்படி ஏதாவது ஒரு விசேஷ வீட்டில் போய் தின்னுட்டு வந்தோம்னா வயிறு நிறையும், கொஞ்சம் மயக்கம் வராமாவது இருக்கும்டி. வாடி போயிட்டு வருவோம்.
ஏமா கம்முனு இருமா, நீ வேற. அங்க எங்கேயும் போய் நம்மள யாராவது பார்த்து அப்பா கிட்ட சொன்னாங்கன்னா அங்க வச்சு அடிக்கிறதுக்கா?
ஏண்டி அதெல்லாம் உங்க அப்பனுக்கு தெரியாம எல்லா வேலையும் நான் பண்ணுவேன். வா போவோம் ரெண்டு பேரும்.
சரி, எனக்கும் ரொம்ப பசிக்குது, வா போய் சாப்பிட்டாவது வருவோம்.
கல்யாண வீடா மட்டும் இருந்துச்சு நம்ம அதிர்ஷ்டக்காரங்க தான்.
ஏன்?
நல்லா வடை பாயாசம் அப்பளம் பொரியல் அவியல்னு சும்மா வகை வகையா ஆக்கி வச்சிருப்பாங்கடி. வா போய் கொட்டிக்கிட்டு வருவோம்.
அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி? நலங்கு வைக்க ஆரம்பிங்க. முதல்ல பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் மாலை போட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து நலங்கு வைக்கணும். அதுக்கு தாய் மாமா தானே வந்து மாலை போடணும்.
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அப்படி யாரும் இல்ல. ஆனா நம்ம கூட்டத்துல தான் இத்தனை பேர் இருக்கோமே.
ருக்கு ஒரு வகையில எனக்கும் தங்கச்சி மாதிரி தான். குடுங்க, நானே எல்லாம் பண்றேன்.
அண்ணே
அண்ணேன்னு வெறும் வார்த்தைக்கெல்லாம் நான் நினைக்கலமா, உண்மையாதான் நினைக்கிறேன். குடு மாலையை குடு.
அண்ணே இந்த மாலையை கதிர்க்கு போடுங்க.
கதிரு சோகமெல்லாம் இருக்க கூடாது, நல்லா சிரிச்சு கலகலன்னு இருக்கும்.
தாய் மாமாவா நின்னு நீங்க முன்னாடி மாலையை போட்டீங்க. இப்ப ரெண்டு பேத்துக்கும் நலங்கு வச்சு விடுங்க.
எந்த குறையும் இல்லாம நீடு ஊடி ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுவீங்க.
Thanks பா.
அடுத்து நீங்க வந்து வைங்க வாங்க.
இல்ல எல்லாரும் வைக்கிட்டு அப்புறம் நான் வச்சுக்கிறேன். மா வாங்கம்மா. பூவோடும் பொட்டோடும் இணை பிரியாத சந்தோஷத்தோட பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும். சந்தோஷமா இருக்கணும்டாப்பா.
ஐயே, என்ன பங்கன் இது, உப்பு சப்புலாத பங்கனா இருக்கு.
என்னையா கொழுப்பா உனக்கு?
அப்புறம் என்ன, வரவங்க போறவங்க எல்லாம் கண்ணத்துல சந்தனத்தை தடவிட்டு ஆசீர்வாதம் பண்ணுனா என்னத்த இருக்கும்? சும்மா ஆடலும் படலும் சும்மா குத்தாட்டம் போடுறதுல நல்லா இருக்கும்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ரூம்ல வச்சு கும்மு கும்முன்னு கும்மி போடுவேன். வாயை முடிக்கிட்டு நில்லு. அமுதா, தண்ணி வண்டி சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல. ஐயா ஆட்டத்தை போடு.
அம்மா சொல்லிட்டீங்களா? இப்ப பாருங்க என்ன கும்மு கும்முறேன்னு. ஓடி ஓடி விளையாட, ஓடி ஓடி விளையாட வாடி.
நீ உத வாங்க போறடா, உத வாங்க போறடா, போடா.
தீ மேல நின்னவனா பூ மேல தள்ளுறிய, ஏனோ நீ என்னுயிரா கண்ணால கிளறிய. சூப்பர் ஜோடி
ஜோடி
ஜோடி சூப்பர்.
சூப்பர்.
அசதி போட்டீங்க, அசதி போட்டீங்க.
என்ன அமுதா, மாமனோட ஆட்டம் எப்படி?
விடியா முதல்ல. யோ எரும மாடு, விடுனா ஒரே தான் விடுவியாயா?
விடுன்னு சொன்னா விடுறதானே அர்த்தம். நாளா என் பொண்டாட்டி பேச்ச மீற மாட்டேனே.
போடு ஆட்டம் போடு,
எங்க மச்சான் கல்யாணம் இது.
போடு ஆட்டம் போடு, எங்க மச்சான் கல்யாணம் இது.
போட்டு போட்டே, தூக்கி போட்டே, போட்டு போட்டே, தூக்கி போட்டே.
ஏண்டி பாத்தியாடி, ஊருக்குள்ள எவன் வீட்டு விசேஷம்னு நினைச்சா இந்த கதிர பையன் விசேஷம்டி இது.
ஆமாமா, என் வயித்தெரிச்சல கொட்டிக்கணும்னே பாருமா, எவ்வளவு பெருசா பண்றாங்கன்னு.
பாத்தியாடி, பெத்த தாயும் தங்கச்சியும் வீட்டை விட்டு அப்பங்காரன் அடிச்சு துரத்திட்டான். அந்த கவலை ஏதாவது உங்க அண்ணனுக்கு இருக்கு, இங்க வந்து குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத.
பாக்க பாக்க வயிறெல்லாம் எரியுதுமா. அதுலயும் பாருமா அந்த கதிர் எம்புட்டு சந்தோஷமா இருக்கான்னு.
அவன் கிடக்குறான்டி, பாருடி எம்புட்டு பெருசா பண்றாங்கன்னு. நமக்கிட்டையும் தான் ஊருப்பட்ட பணம் இருக்கு. ஆனா உங்க அண்ணனுக்கும் உனக்கும் இம்புட்டு பெரிய விசேஷம் இப்படி பண்ண முடிஞ்சுதா? அதுங்க ஒண்ணுத்துக்கு இல்லாது சோத்துக்கே இல்லாத குடும்பம். இப்படி பாரு எப்படி கல்யாணம் பண்ணுதுங்கன்னு ஜே ஜேன்னு.
ஆமாமா, அவனும் அவளும் ஏதோ மகாராஜா கணக்கா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதுங்க என்னமோ ஒண்ணுத்துக்கு இல்லாதவங்க மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குதுங்க. சீ! டேய் பயலுகளா, நீங்க ஆடுனது போதும், நவருங்கடா, நாங்க ஆடுறோம். வா பத்திரகாளி, டான்ஸ் ஆடுவோம். ஐயோ ஏக்கா, எனக்கு இதெல்லாம் வராது, நீ ஆடு. ஏய் வாடி. ஐயோ எனக்கு இதெல்லாம் தெரியாதுக்கா. சின்ன வயசுல ரேடியோ போட்டியில பாட்டை போட்டுக்கிட்டு யாரும் இல்லாத நேரமா பார்த்து கதவு ஜன்னலெல்லாம் அடைச்சு போட்டு உள்ள ஆடுறது என்ன எங்களுக்கு தெரியாது நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கா வான்னு சொல்லிவிட்டேன். ஜெமா முதல்ல வாமா, இந்த கன்றாவி எல்லாம் பார்த்து தொலையணும்னு எனக்கு என்ன தலை எழுத்தா?
ஏய் இருடி, அக்காளும் தங்கச்சி ஏதோ ஆட போறாளுங்களா, எப்படி ஆடுறாளுங்கன்னு பாப்போம்.
அம்மா வரியா இல்லையாமா இப்ப?
ஏய் இருடி.
யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி உன் திமிருக்கு அரசன்.
பரவாயில்லையே, ரெண்டு பூசணிக்காவும் சூப்பரா ஆடுதே.
சந்தன பொட்டழகை சாஞ்ச நடையழகை வெள்ளி வேட்டி கட்டியவனோ சொல்லு. கன்னி பொண்ணு நல்லா நடிப்பா, அவ நடிப்பா, கட்டலுக்கு பாட்டு படிப்பா. பொன்தாலி பொண்ணுக்கு எதுக்கு, அது எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? உரிமைக்காக ஒத்த முடிச்சு, உறவுக்காக ரெண்டா முடிச்சு, ஊருக்காக மூணா முடிச்சு.
எம்புட்டு சூப்பரா நடத்துறாங்க போ. இது கல்யாணம், உனக்கும் நடந்துச்சு ஒரு கல்யாணம்.
அப்படியெல்லாம் கட்டி வச்சுதான் அவன் என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டான். கம்முனு வாமா.
ஏய் இருடி, அடுத்து எவ்வளவு ஆடுவா பார்த்து ரசிச்சுட்டு போலாம்.
ஆமா, கிழிச்சிட்டு போவ, வாமா.
சரி சரி, வந்ததா வந்துட்டோம், வா கொட்டிக்கிட்டாவது போலாம்.
இவன் வீட்டு சோத்தை நான் திங்கணுமா?
இந்த சோறு கூட இல்லாம தான் தெரு தெருவா காடு மேடுமா திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாடி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணி.